வணக்கம், இது tamilpuyal channel. இப்போது நாம் வந்திருக்கக்கூடிய இடம் கேப்டன் ஆலயம். கோயம்பேடு செல்லும் வழியில் பேருந்து நிறுத்தம் இங்கே உள்ளது. அங்கே இறங்கி நாம் உள்ளே செல்கின்றோம். உள்ளே கேப்டன் அவர்கள் பணியாற்றிய இடத்திற்கு நாம் செல்கின்றோம். மண்டபத்தின் உள்ளே வழியெங்கும் கேப்டனுடைய படங்கள் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. உள்ளே சென்று பார்க்கின்றோம். அங்கே உள்ளே கேப்டனுடைய படங்கள் நிறைய காணப்படுகின்றன. அவர் பணி செய்த அறையையும் நாம் பார்க்கின்றோம். அங்கே அவருடைய திருமண கோலத்தில் அவர் எடுத்த புகைப்படங்கள் அங்கே காணப்படுகின்றது. உள்ளே பாருங்கள், கேப்டன் அவர்கள் அமர்ந்து பணியாற்றிய இடங்களை எல்லாம் இப்போது நாம் பார்க்கின்றோம். உள்ளே மக்கள் நிறைய கூட்டமாக வந்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் உண்டு. ஒரு மாடியை பாருங்கள். மாடியிலே கேப்டன் அவர்கள் தங்கியிருந்த அறையை நாம் காண்கின்றோம். அவர் பணியாற்றிய இடம் இந்த இடம். அதை காண்பதற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே படங்கள் நிறைய காணப்படுகின்றன. கடிகாரத்தை பாருங்கள், எவ்வளவு அழகிய முறையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த இடத்தை பார்க்கின்றோம். அங்கே கேப்டன் பயன்படுத்திய வாகனங்கள், பிரச்சார வாகனங்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றையும் நாம் அங்கே காணலாம். அதை பார்த்ததற்கு பின்பு அந்த எழில்மிகு தோற்றம், அந்த அவருடைய மண்டபத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய எழில்மிகு தோற்றத்தை நாம் காண்கின்றோம். இந்த படங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் ஏழை எளிய மக்களிடம் எந்த அளவுக்கு அன்பு கொண்டிருந்தார்கள், எவ்வளவு பணிகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள், எவ்வளவு தொண்டினை அவர்கள் மக்களுக்காக செய்திருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நன்கு நாம் அறிந்து கொள்ளலாம். சிறியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அவர் காட்டிய அன்பை நாம் இந்த படங்களின் மூலம் கண்டுகளிக்கலாம். உணவு அளிப்பதில் அவருக்கு நிகர் யாருமே இல்லை. ஏழை மக்களுக்கு, பசித்த மக்களுக்கு உணவளித்த வள்ளல் அவர். அவருடைய படங்களை பார்த்ததற்கு பின்னாலே அங்கே அவருடைய நினைவகம் இருக்கக்கூடிய இடத்தை நாம் பார்க்கின்றோம். இன்று நிறைய தொண்டர்கள் அங்கே சீருடையுடன் வந்திருப்பதை நாம் காணலாம். அங்கே அவருடைய நினைவிடத்திற்கு உள்ளே சென்று பார்க்கும் பொழுது இங்கே முடி காணிக்கை கூட அங்கே செலுத்தக்கூடிய அறிவிப்பு பலகையும் அங்கு நாம் காண்கின்றோம். உள்ளே சென்றால் அவருடைய துயில் கொள்ளக்கூடிய அந்த இடம் அமைதியாக அங்கே காணப்படுகின்றது. மக்கள் அமைதியாக அங்கே வந்து அவருக்கு மலர் அஞ்சலி செலுத்துகின்றார்கள். நிறைய மலர்கள் அங்கே குவிந்து கிடப்பதை நாம் பார்க்கலாம். அதை பாருங்கள். இதுதான் அவருடைய கேப்டன் அவருடைய நினைவிடம். முன்பே மார்பளவு சிலை அங்கே காணப்படுகின்றது. அந்த மண்டபத்திலே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற அவருடைய கோஷம் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் திரளாக வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். அங்கே அவருடைய முழு உருவ சிலையும் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிலையையும் நீங்கள் பாருங்கள். கட்ட விரலை காட்டி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்கின்றன என்று நம்மை அவர் வாழ்த்துவதை போன்று அவருடைய சிலை காணப்படுகின்றது. அவர் பணி செய்த அவருடைய இயக்கத்தினுடைய தலைமை அலுவலகத்துக்கு எதிரே தொண்டர்கள் திரளாக கூடி நின்று வாழ்த்து சொல்லி அவருடைய புகழை
நீங்க என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாமக்கல்லேருந்து வந்திருக்குங்க.
பாடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஒன்றா போட்டீங்க.
இன்று கேப்டன் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன்
நீங்க எத்தனை பேர் இது போல இந்த குரூப்ல
நாங்கள் ஒரு 25 பேர் வந்திருக்கோம்.
அவர்களுடைய பிறந்த நாள். அவர் ஊரில் இல்லை, இருந்தாலும் அவரை காண்பதற்கு,
இன்னைக்கு என்ன விசேஷமா இன்னைக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு கேப்டன் பிறந்தநாள், இங்கே மாமன் பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாளையா.
அவரை வாழ்த்துவதற்கு அங்கே பலர் வருகை தந்திருக்கின்றார்கள்.
அதுதான் நீங்க கேப்டனுடைய தொண்டரா இருந்துட்டு இருக்கீங்க.
அந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
நான் ஒரு 10 வருஷமாக இருக்கேன்.
10 வருஷமா இருந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
உற்சாகமாக அவர்கள் கேப்டனுடைய
சரிங்க.
நானும் உங்களோட கேப்டனை பார்க்குறோம்.
மகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரிங்க. ஆ, சரி.
ரொம்ப மகிழ்ச்சி.
உற்சாகம் அங்கே கரை புரண்டு ஓடுகிறது. அங்கே தொண்டர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள். அவர்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பசித்தோருக்கு உணவு அளிப்பதில் கேப்டன் அவர்கள் முன்னணியில் இருந்தார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். இப்போது அவர் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதமாக கட்டவிரலை காட்டி நிற்கின்றார். வாழ்க அவரது புகழ். தொடர்ந்து அடுத்த பதிவில் சந்திப்போம். Tamil puyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.